அப்படி அழுகிறான், அழுது பாடுறான். ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோச்சனி
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோஜனி
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோச்சனி
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோஜனி
சுகச்சாரேகோ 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 சாஜனி சுகஜாலேகோ சாஜனி சாஜனி
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோஜனி சுகச்சாரேகோ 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 சாஜனி சுகச்சாரேகோ சாஜனி சாஜனி
தோஹா விட்டல பரவா தோஹா மாதவ பரவா
தோகா விட்டல பரவா தோகா மாதவ பரவா
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோச்சனி
ரூப பகத்தா ரூப பகத்தா ரூப பகத்தலோஜனி சுகச்சாரேகோ
சுகச்சாரேகோ சுகச்சாரேகோ சுகச்சாரேகோ சாஜனி
சுகச்சாரேகோ சாஜனி சாஜனி சிங்கார மதன மோகனா பாண்டுரங்கா
சிங்கார ராதா ஜீவனா
சிங்கார மதன மோகனா பாண்டுரங்கா சிங்கார ராதா ஜீவனா மதன மோகன மதன மோகன மதன மோகன மதன மோகன மதன மோகன மதன மோகன மதன மோகன.
ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர ஷியாம சுந்தர. பாருங்க, முகச்சர்வம் சென்ற சேனாநாவிதருக்காக வேண்டி பகவானே இவன் பைத்தியக்கார பயலாக இருக்கான், இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான், நம்மளை இறக பிடிச்சிக்கிட்டான். அவனை காப்பாற்றுது என்னுடைய கடமை, உன்னை காப்பது என் கடமை, என்றும் உனக்கு நான் அடிமை. பகவான் உங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரனாக வருவார், குழந்தைகளை படிக்க வைப்பார், டியூஷன் படிக்க வேண்டி வந்தது பூரா பண்ணுவாங்க. எத்தனை இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஐயாவுக்கு தெரியும். ஆமாம், குருப்பையா வந்திருக்காரு. அதான் ஐயா நல்ல அம்சி நல்ல தம்பி, அவன் தான் அமெரிக்கா, அதில் குடும்பம் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. இங்கே எவ்வளவோ இந்த சத்காரியங்கள், ஐயப்பன் கோயில் கட்டி எல்லாரையும் அங்கே போய் வழிபாடுகள் பண்ண வச்சுருக்காரு. எத்தனையோ கோயில்கள் அப்படிப்பட்ட சத்காரியங்கள் பண்ணிருக்காங்க. அதனால் யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். சாதாரணப்பட்டவர் இல்லை. Kanimadamத்துக்கு பல முறை வந்திருக்காங்க, உடம்புக்கு முடியாட்ட கூட வந்திருக்காங்க. அப்படி ஒரு இதை பார்க்க முடியாது. அதுவும் நல்ல தம்பி அவர்களும் பெரிய சேவை, நம்ம இந்து மதத்துக்காக வேண்டி அவ்வளவு தொண்டு பண்ணியிருக்காரு. எல்லா குழந்தைகளையும் படிக்கிறதுக்கு அத்தனை இது பண்ணியிருக்காங்க. அப்போ இதுதான் நமக்கு தேவை. நம்ம மதத்தை பரப்புறது என்னது? சும்மா வாயில் மீட்டிங் பேசுகிறது இல்லை, செயல்பாடு, ஆக்ஷன்.
ஆக்ஷன் இருந்தால் என்ன ரீஆக்ஷன் ஆகும். அதான் வடநாட்டில் பார்த்தீங்கன்னா பக்தி, ஞானம், வைராக்கியம். பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்கு? பக்தி, பக்தி பண்ணு நீ, உனக்கு ஞானம் கிடைக்கும். ஞானத்துக்கு மேலே வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. No use at all. சடம் மாதிரி இவ்வளவு காலம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. தந்தது உந்தன் தன்னை, கொண்டது எந்தன் தன்னை, சங்கரா ஆர்கொலோ, அந்தளமெல்லாம் ஆனந்தம் பெற்றேன் இனி பெற்றதென்பால். இதுக்கு மேலே என்ன வேணும்? இப்படிப்பட்ட சத்தான ஆட்களை எனக்கு தந்திருக்கிய, ராமச்சந்திரன் போல் அந்த ஆட்களை தந்திருக்கீங்கள, சாதாரண விஷயமா? மூச்சு விடுவதற்கு முன்னே வந்துடுவார் படையோட. என்ன தெக்குறிச்சி, நமக்கு அங்கே மூச்சு விட்டுட்டோன்னா அங்கே வந்து நிற்பார். ஒரு 10-12 பேரோடு வந்து நிற்பாங்க. இது எதுக்குன்னா அவ்வளோ பிரேம பக்தி. அந்த பக்தியை நம்ம ஒரு அரசியலில் ஆரம்ப காலத்தில் இருந்தோம், அதெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு எல்லாம் குப்பையில் போட்டுக்கிட்டு நம்ம ஆன்மீகத்தில் வந்தோம். அதுக்கு பிறகு எல்லா மக்களையும் இந்த கதைகள், பக்தி கதைகளை சொல்லும்போது மக்களுக்கு உணர்வுபூர்வமான ஒரு இது கிடைக்குது. அந்த சேனா நாவிதருடைய கதையை கேட்டாலும் சரிதான், ரைதாசுடைய கதையை கேட்டாலும் சரிதான். அப்போ அதுக்காக வேண்டி பகவானே இறங்கி வந்து அவனை காப்பாற்றுவதற்காக அவன் சக்கிலியனாக இருந்து வேலை பார்க்குறார். முகச்சவரம் பண்ணுறதுக்கு அவரே வேஷம் போட்டு இது பண்ணுறார். இதெல்லாம் நடந்தது உண்மை, சத்தியம். அதுபோல் பேரகிருஷ்ணன் எவ்வளவோ உயிர் ஓட்டத்தோடு இருக்கார். அவர்கிட்ட சரணாகதி, ஈகோவே இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, கன்மம் இருக்கக்கூடாது, மாயை இருக்கக்கூடாது, மாயையில் விடக்கூடாது. அப்போ என்னாகும்? தாண்டி விடலாம் கடல்,
நாம் கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விட,
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே.
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே
ஏ ஆசை பேராசை பேராசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது.
ஆசை பேர்
பேராசை பேராசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது. தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
ராமனர் தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்,
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
ராம நல்ல ஓடக்காரன் ஓடி பிடிங்கள்.
ராம நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்,
ராம நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்.
ராம நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்,
கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்.
கண்ணன் நல்ல
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்.
பாண்டுரங்கன் படகுக்காரன் வாப்பியுங்கள்.
அவன் பேரை சொன்னால், விட்டலன் பேரை சொன்னால் போதும், காசு கேட்கவே மாட்டான்.
அவன் பேரை சொன்ன
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம். பாடணும்ல. ராமா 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 என்று தாண்டி விடலாம்.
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 கிருஷ்ணா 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 என்று தாண்டி விடலாம். யோகி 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 என்று தாண்டி விடலாம்.
யோகி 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 என்று தாண்டி விடலாம்.
சக்தி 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 என்று தாண்டி விடலாம்.
கிருஷ்ணா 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 என்று தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
நாத மகராஜிக்கு.
ஜெய்.
இப்படி பல கதைகள். நாங்கள் கூட ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம மௌனசாமி மடத்தினுடைய தலைவர் சுகதேவன் அவர்களும் அடியேனும் பல அன்பர்களை அழைத்து கொண்டு ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று ராமநாமம் சொல்லுவோம். ராமா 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 என்று ராமா ராமா ராமா
ராமா என்று நாம சொல்லி பாடணும்.
ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும்.
ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும்.
ராமா ராமா
ஓ நாம சொல்லி பாடணும்.
நாம சொல்லி பாடணும்.
நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும்.
நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும்.
ஏ ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும்.
ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும்.
ஓ நாம சொல்லி பாடணும்.
நாம சொல்லி பாடணும்.
ஓ நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும்.
நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும்.
எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்று அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும்.
என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும்.
ஓ கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும்.
கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும்.
ஏ கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தரோடு சேரணும். கோவிந்தாவும் போடணும், கோபாலனை கூவணும்.
கோவிந்தாவும் போடணும், கோபாலனை சோடணும்.
கோவிந்தாவும் போடணும், கோபாலனை கூவணும். விட்டலின் சரணத்தை கெட்டியா பிடிக்கணும்.
விட்டலின் சரணத்தை
ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும்.
ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும்.
நாம சொல்லி பாடணும். நாவிலே வராது போன நல்லவரோடு சேரணும். சத்குருநாத மகாராஜ் கி.
இங்கே உள்ள சக்திகள் எல்லோரும் நல்லா பாட இது சுற்றி வர்றீங்க. உங்களுக்கு எல்லா